நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் வந்துவிட்டால் அரசியல் கட்சிகள் மக்களிடத்தில் சென்று வாக்குகள் கேட்பாங்க. வாக்குகள் கேட்பதற்கு புதிய புதிய யுக்திகளை கடைபிடிப்பாங்க. புரோட்டா கடையில் போய் புரோட்டா போடுறது, வெங்காயம் வெட்டி கொடுக்கறது, வெள்ளைப்பூண்டு உரிக்கிறது, ஒருபடி மேலே போய் திமுக காரங்க குழந்தை இருந்தால் குளிப்பாட்டி விடுவாங்க, பேம்பஸ் கூட மாட்டி விடுவாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வீடு ஊட்டி விடுவாங்க, அப்புறம் மருத்துவமனையை துடைச்சி விடுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்கள் வேலை செய்யும் போது அங்கே போய் குப்பையை அள்ளுவாங்க, மரத்தை தென்னை மரம் பறிச்சு கொடு தேங்காய் பறிச்சு கொடுப்பாங்க. இப்படி என்னென்ன உண்டோ ஒரு கேம்ப் கேம்பெயினை போடுவாங்க. டீ கடையில் போய் டீ குடிக்கிறது, பேக்கரியில் போய் பேசுறது, காலையில் நடைபயிற்சி செய்கிறது, அப்புறம் ஒரு பெரிய ரேலியாக போகிறது, அப்புறம் வந்து ஒரு தேர்தலுக்கு முன்னாடி வைகோ அவர்கள் போனாங்க. ஒரு நீதி கேட்டு நெடும்பயணம் அப்படிங்கிற மாதிரி கண்ணகி கிளம்புன மாதிரி கன்னியாகுமரியிலேருந்து கிளம்புவார். அதே போல் ஜெகன்மோகன் ரெட்டி, இந்த பாரத் சோட்டா யாத்திரான்னு ராகுல் காந்தி அப்படிலாம் போனாங்க. ஆனால் இப்போ இருக்கிற தமிழ்நாடு ட்ரெண்டில் நடக்கிறதுலாம் நேரம் இல்லைப்பா, நாம் வந்து புது புது பயணங்கள் ரெடி பண்ணணும்னு சொல்லி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பிஆர் டீம் ஐபேக் மாதிரியான பொலிட்டிக்கல் அட்வைசர்கள்ட்ட ஒப்படைச்சிடறாங்க. அவங்க ரெடி பண்ணுறாங்க. ஏன்னா சிந்திக்கிறதுக்குலாம் நமக்கு தலைவர்களுக்கு நேரம் கிடையாது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்ககிட்ட ஒப்படைச்சி அவங்க சொல்கிறது அடிப்படையில் செய்கிறாங்க. அப்படி அதிமுக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கடந்த ஏழாம் தேதியே தன்னுடைய பயணத்தை தொடங்கிட்டாங்க. கோயம்புத்தூரில் கிளம்பி ஒரு கட்டமாக, அப்புறம் வந்து நெல்லையில் ஒரு கட்டமாக, மூணு நான்கு ஐந்து கட்டமாக செல்ல இருப்பதாக அவர் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து பெரும்பாலான கூட்டமும் அவருக்கு கூடுது. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி, அந்த கூட்டணிக்கான கூட்டம், எடப்பாடி பழனிசாமி ஆளுங்கட்சி எதிர்த்து பேசுறாரு, முதல் முறையாக வந்து ஒரு பயணம் கிளம்புறான்னு அது ஒரு மாபெரும் கூட்டமாக உருவாகியிருக்கிறது. இன்னொரு பக்கம் திமுக ஆட்சியில் இருக்கிறது, அதிகாரத்தில் இருக்கிறது, ஆறு முறை ஆண்டு இருக்கிறது. திமுக ஒரு புதிய யுக்தியை கடைபிடித்திருக்கிறது. என்னன்னா oraniyil tamil nadu. நம்ம ஏற்கனவே இந்த ஓரணி தமிழ்நாடை துவைச்சு தொங்க போட்டு தோலுரிச்சு எல்லாம் பண்ணியிருந்தோம். திருச்சி வரைக்கும் தான் வந்திருந்தோம். இந்த ஓரணியில் தமிழ்நாட்டில் திருச்சி வரைக்குமே ஓரணியில் இணைக்க முடியலன்னு சொன்னோம். அதுல ஒருத்தர் கோச்சிக்கிட்டாருங்க, ஏங்க எங்க ஊரை மட்டும் சொல்லலை, அப்ப நாங்க மட்டும் தக்காளி தொக்கா? நீங்க திருநெல்வேலியை பேசுறீங்க, தென்காசியை பேசுறீங்க, விருதுநகரை பேசுறீங்க, மதுரையை பேசுறீங்க, சிவகங்கையை கூட பேசுறீங்க, ஏங்க ராமநாதபுரத்தை பேசல? தமிழ்நாட்டிலே ராமநாதபுரத்தை தாங்க திமுக வாழும் வேலும் மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ராமநாதபுரத்துடைய காதர் பாஷா முத்துராமலிங்கம் யாரு மாவட்ட செயலாளர், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமைச்சர் ராஜ கண்ணப்பன். ராஜ கண்ணப்பன் போஸ்டர் ஒட்டினா அந்த கல்யாணத்துக்கு காதர் பாஷா முத்துராமலிங்கம் போக மாட்டார். காதர் பாஷா முத்துராமலிங்கம் போஸ்டர் ஓட்டிருந்தா அந்த திசை பக்கமே ராஜ கண்ணப்பன் போக மாட்டார். வந்தவனா சொந்தவனா? ஏன்னா ராமநாதபுரத்துக்கு சொந்தக்காரர் அந்த ஊரிலுடைய மண்ணின் மைந்தன் காதர் பாஷா முத்துராமலிங்கம். ராஜகண்ணப்பனுக்கு சிவகங்கை மாவட்டம், இவர் அங்கே போய் குடிபெயர்ந்திருக்காரு. ஒண்ட வந்த புடாரிய ஊர் புடாரி விரட்டுறதா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் வாய்க்கா வரப்பு சண்டை, ரெண்டு பேருக்கும் போட்டோ போட்டி. நான் அமைச்சர், அவர் மாவட்ட செயலர் தான், நான் அவர் பேச்ச நான் கேட்கணுமா, அவர் பெரிய ஆளா அப்படின்னு இவர்.
திமுக ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் கலெக்டருக்கு சமம். அமைச்சர்னா இன்னைக்கு மந்திரி நாளைக்கு எந்திரி. இந்த ஆட்சியில் மூணு முறை அவருக்கு மந்திரி பதவி மாறி மாறி வந்திருக்கு. நான் நிலையான மாவட்ட செயலரியா, ராமநாதபுரம் என் கோட்டையா, என் கோட்டையில் ஒரு ஓட்டையை போட்டுருவாரா அப்படின்னு அவருன்னு சொல்லி இப்படி சண்டைகள் போயிட்டு இருக்க இந்த ஓரணியில் தமிழ்நாட்டுக்கு போதாத குறைக்கும் மாவட்ட செயலாளர் சண்டை, ஒன்றிய செயலாளர் சண்டை பத்தாதுன்னு இப்போ நீதிமன்றமும் இந்த ஓரணியில் தமிழ்நாட்டுக்கு கொட்டு வச்சிருக்குது. திருப்புவனத்தை சார்ந்த ராஜ்குமார் என்பவர் ஒரு பொதுநல வழக்காக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில போறாரு. ஏற்கனவே எல்லா நீதிபதியும் இந்த திமுக ஆட்சியின் மேல கடும் விரக்தியில் இருக்காங்க. கனிம வள கொள்ளையை கண்டிக்கிறாங்க, அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரை கண்டிக்கிறாங்க, அப்புறம் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை கண்டிக்கிறாங்க, அண்ணா நகர் சிறுமிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை நீதிமன்றம் கண்டிக்குது, திருப்புவனம் அஜித்குமார் இவருடைய சம்பவத்தில் நீதிமன்றம் வருது. எல்லாமே நீதிமன்றம் தலையிட்டு தான் இந்த ஆட்சியினுடைய தவறுகளை மக்கள்கிட்ட சுட்டி காட்டி தனி நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்படி நீதிமன்றமே கொலை வெறியில் இருக்கும்போது நீதிமன்றத்தை வேறு ஒருத்தர் பொதுநல வழக்கு போறாரு. அது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த oraniyil tamil nadu அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி மூலமாக திமுக பொதுமக்கள்கிட்ட போயிட்டு ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, அதே போல பேங்க் பாஸ்புக் இதெல்லாம் கேட்குறாங்க. இது இந்தியாவினுடைய சட்டத்தின் அடிப்படையில் தனி மனித உரிமைக்கு எதிரானது, தனி மனித பாதுகாப்புக்கு எதிரானது. அதனால இந்த ஓரணியில் தமிழ்நாட்டை உடனடியாக தடை செய்யணும், OTP கேட்பதை தடை செய்யணும். oraniyil tamil nadu நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிற திமுகவுடைய பொதுச் செயலாளர் மீது வழக்கு போட்டு விசாரணைக்கு உட்படுத்தணும்னு சொல்லி அவர் மனுவை குறிப்பிடுறாரு. மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிபதி அவர்கள் உடனடியாக இந்த OTP பெறுவதற்கு தடை விதித்து இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. அதே போல மத்திய அரசுக்கும் திமுக பொதுச் செயலாளருக்கும் இது குறித்து நீங்க விளக்கம் கொடுக்கணும், எதுக்காக நீங்க OTP வாங்குறீங்க அப்படின்னு. நம்முடைய யதார்த்தமான ஒரு கேள்வி இருக்கு. நீங்க முன்னாடிலாம் வந்து ஆன்லைன் ஃப்ராடு வரும். ஆன்லைன் ஃப்ராடுன்னா உங்க உங்க செல்போன் நம்பருக்கு ஒரு OTP வந்திருக்கு, அந்த OTP மட்டும் சொல்லுங்கம்பாங்க. OTP மட்டும் சொல்லிட்டோம்னா ஓட்ட உடசலா இருக்கக்கூடிய அக்கௌண்டாக இருந்தாலும் சரி மொத்தத்தையும் உருவிட்டு போயிடுவாங்க, ஒன்றும் தேராது. நம்மகிட்டலாம் அப்படி பல பேர் OTP கேட்டிருக்கான். இந்த ஓடிபிங்கிற கான்செப்ட் விவரம் தெரிஞ்சு நிறைய பேர் இது குறித்து விளக்கம் போட்டு இதெல்லாம் ஸ்கேம் நடக்குதுன்னு சொன்னதுக்கப்புறம் பல பேர் வந்து விழிப்புணர்வு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி மெடிக்கல் ரெப்பாக இருக்கும்போது ஒரு கால் வருது. இந்த மாதிரி நம்ம பேங்க்ல எவ்வளோ பணம் இருக்கும்னு நமக்கு தானே தெரியும், நம்ம எப்படி வேலை பார்த்தோம், எவ்வளோ பணம் இருக்கும்னு. மாத கடைசி இருபதாம் தேதி மேலே ஆயிடுச்சுன்னா பொதுவாகவே வந்து ஒரு நிறுவனத்தில் பணி செய்யக்கூடிய எவன் அக்கௌண்ட்லையும் ஜீரோ தான் இருக்கும். ஆனால் அவனுங்க நம்மளை பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு அவங்க போனை போட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து கிரெடிட் ஆயிருக்கு. ஸோ அதை குறித்து நாங்கள் வெரிஃபை பண்ணுவோம். எது என் அக்கௌண்ட்டில் two point five lakhs credit, ஆ மேலே சொல்கிறா அப்படின்னு எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அவன் அரைகுறை இங்கிலீஷில் பேசிக்கிட்டே இருக்கான், போயிட்டே இருக்கு. சார் ஒரு OTP வந்திருக்கு சொல்லுங்கன்றான்.
அதுக்கப்புறம் திருநெல்வேலி வட்டார வழக்கில் ஒரு ரெண்டு நிமிஷம் தொடர்ச்சி அவனுக்கு அகநானூறு புறநானூறு பாடம் எடுத்தோடனே எந்த ஒரு காரியம் இப்படி இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி கிளியா போயிட்டான். அதோட போனவன் தான். அப்போ அதை வந்து அதுக்கப்புறம் அந்த ஆன்லைன் ஃப்ராட் எதுவும் நமக்கு கால் பண்ணல. அது ஒரு டீமு. அது மாதிரி இந்த OTP கேட்டு ஒட்டுமொத்தமாக அக்கௌண்ட்டை துடைக்கிற ஒரு கும்பல் இருக்கு இல்லையா, அதிலிருந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி இப்போ தான் மக்கள் வந்து யார்ட்டையும் OTP சொல்லக்கூடாது, OTP என்பது சொன்னால் நம்மளுடைய அக்கௌண்ட்டையோ நம்மளுடைய எந்த எதை எதை எதுவாக இருந்தாலும் ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது மக்களுக்கு விழிப்புணர்வு ஆயிருக்கு. ஆனால் இந்த காலகட்டத்தில் திமுக வந்து OTP வாங்குது. இப்போ திமுக OTP வாங்க பயன்படுத்தி இன்னொருத்தன் ஒரு வடநாட்டுக்காரனோ ஒரு ஒரு சீட்டர்ஸோ எவனோ ஒருத்தன் வந்து மக்கள்கிட்ட அக்கௌண்ட்டுக்கான OTP வாங்கிட்டு போனானா, இப்போ திமுக காரன் OTP வாங்குறானா ஆன்லைன் சீட்டிங் OTP வாங்குறான்னு எப்படி தெரியும்? திமுக மக்களை வந்து உறுப்பினர் ஆக்குவதற்காக எத்தனை பேர் திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க, இல்லை எத்தனை பேர் திமுகவுக்கு ஓட்டு போடலை, என்ன மனநிலையில் மக்கள் இருக்காங்க அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காகவே OTP நல்ல நோக்கத்துக்காகவே வாங்கணும்னு வச்சுக்கோங்க. மக்கள் கஷ்டமா இருக்காங்களா கஷ்டம் இல்லையா, மக்கள் இலவச பஸ்ஸை பயன்படுத்துறாங்களா பயன்படுத்தலையா, மகளிர் உரிமை தொகை வாங்குறாங்களா வாங்கலையா, ஸ்டாலின் ஆட்சி நல்ல ஆட்சியா இல்லையா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காகவே OTP கேட்டு இத்தனை பேரை நாங்கள் பார்த்துருக்கோம்னு ரெக்கார்டுக்காக வாங்குறாங்கன்னே வச்சுக்குவோம். இதை பயன்படுத்தி எத்தனை ஃப்ராடு பையன் வருவான். நீங்கள் சிஎம் ஃபண்டுன்னு போட்டாங்க, பிஎம் ஃபண்டுன்னு போட்டாங்க, இது மாதிரியே கியூஆர் கோட் ரெடி பண்ணி பிஎம் ஃபண்ட் அப்படின்னு இவங்க ஒரு ஐடி ரெடி பண்ணி பேடிஎம்ல பல கோடி கொள்ளடிச்சிட்டாங்க. பிஎம் ஃபண்டு சிஎம் ஃபண்டில் ஒரு பக்கம் கொள்ளடிச்சா கூட தனியாக ஒரு பக்கம் கொள்ளடிச்சு போயிட்டாங்க. அதே மாதிரி எது நடந்தாலும் அதை வந்து சீட் பண்ணுறதுக்காக ஒரு கும்பல் தயாராக இருக்கும். அப்போ அதற்கு தமிழ்நாட்டு மக்கள் இரையாயிடக்கூடாது அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோடு தான் இன்னொன்று ஆதார் கார்டை கேட்பது, ஆதார் ஓடிபியை கேட்பது என்பது அது இந்த ஆதார் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்கு எதிரானது. ஒரு தனி மனிதனுடைய ஆதார அரசு தவிர வேற யாரும் கேட்கக்கூடாது. இங்க திமுகங்கிற கட்சி எந்த அடிப்படையில் ஒரு தனி மனிதனுடைய ஆதார் அடையாளங்களை கேட்குது? இது டேட்டா திருடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று, இந்த டேட்டாவை திமுகங்கிற கட்சி நேரடியாக கேட்கல, அது ஒரு தனியார் அமைப்பிட்ட கொடுத்துருக்கு. ஒரு ஐபேக் மாதிரி ஒரு டீம் வச்சிருக்காங்க. அது பென் டீமாவோ வந்து பென்சில் டீமோ ஏதோ ஒரு டீம். ஆனால் அந்த டீம் வந்து இன்னொருத்தர் விற்காது, காசுக்காக வேலை செய்யாது. அங்கே வேலை செய்கிறவன் யாரு? ஒரு ஒரு பிரைவேட் தான், அவன் தனி மனிதன் தான். அவன் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறேன். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஊழியர்களை இறக்கியிருக்காங்க. இந்த திமுக கட்சிக்காரங்க ஒரு பக்கம் போயிட்டு OTP கேட்குறாங்க, இன்னொரு பக்கம் அக்கா நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்திருக்கோம், நீங்கள் வந்து உங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை இருக்கா இல்லையா, இப்போ வாக்காளர் அடையாள அட்டையை புதுப்பிக்கிறோம், ஓட்ட சரியை புதுப்பிக்கிறோம், அதனால OTP சொல்லுங்க. நேரடியாக திமுக காரன் சொன்னால் மக்கள் விரட்டி விட்டுருவான். ஏண்டா ரோடு பள்ளமாக கிடக்கு, ஒழுங்கா பஸ் இல்லை, சொன்ன வாக்குறுதியில் ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதியில் எதையும் ஒழுங்காக நிறைவேற்றலை, இந்த இலவச பஸ்ஸு, மகளிர் உரிமை தொகை, மாணவர் உரிமை தொகை, தமிழ் மகன் திட்டம், மாணவர் உரிமை தொகை, இந்த நாளை தவிர எதையுமே செய்யாமல் வாக்குறுதியில் வந்து எதையுமே செய்யாமல் நீங்கள் வந்து நாலு வருஷமாக தமிழ்நாடு முழுக்க ஆத்துமல் கொள்ள, கனிம வள கொள்ள, இயற்கை வள சுரண்டல், எங்கே பார்த்தாலும் லாக்அப் டெத்து, எங்கே பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்கான். வந்து நல்லாட்சி நடத்தணும்னு கேட்குறீங்களா, திருப்பி ஓட்டு போடுவேன்னு வேற நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்பான்.
அதனால என்ன திமுக காரன்னு சொன்னால் மக்களுக்கு எதை கொண்டு அடிப்பாம்னே தெரியாது அப்படிங்கிற பயத்தில் தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்திருக்கோம், பாரத் கேஸ்லேருந்து வந்திருக்கோம், இந்தியன் கேஸ்லேருந்து வந்திருக்கோம், நாங்கள் வந்து ஸ்டேட் பேங்க்லேருந்து வரோம், நாங்கள் வந்து அங்கேருந்து வரோம் இங்கேருந்து வரோம்னு சொல்லி எப்படியாவது மக்கள்கிட்ட O T P வாங்கி அவங்கள பொறுத்தவரைக்கும் நாங்கள் இந்த தெருவுக்கு போனோம், நூறு பேரை சந்திச்சோங்க, இதில் தொண்ணூறு பேர் திமுகவுக்கு எதிர்ப்புங்க, பத்து பேர் திமுக ஓட்டுங்க, இல்லை எண்பது பேர் திமுக ஆதரவுங்க, இருபது பேர் திமுகவுக்கு எதிர்ப்புங்க அப்படின்னு ஒரு டேட்டாவாக கொடுக்கணும். இந்த டேட்டா வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு மெகா கருத்து கணிப்பு நடத்தணும், மெகா சர்வே நடத்தணும், தமிழ்நாடு முழுக்க நம்மளுடைய ஆயிரக்கணக்கான டீம் அனுப்பி நடத்துகிற கருத்து கணிப்பில் திமுக எழுபத்தஞ்சு விழுக்காடு பெறப்போகுது. ஓட்டே அறுபத்தஞ்சு பர்சன்ட் தான் விழும், மொத்த ஓட்டே பதிவு. ஆனால் எழுபத்தஞ்சு விழுக்காடு திமுக வாங்க போகுது, இரநூத்தி பதினோரு தொகுதியில் திமுக முன்னிலை வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுவதற்கு இந்த டூ ஹண்ட்ரட் பிளஸ்ன்னு சொன்னார் இல்லையா, அந்த இலக்கை வந்து இந்த இது மூலமாக நிறைவேற்றுவதற்கு ஒரு வேலை இறங்கியிருக்காங்க. அதுக்கு தான் திருப்புவனம் ராஜ்குமார் மூலியமாக நீதிமன்றம் திமுகவோட தலைவர் குட்டு வைத்து O T P பெறக்கூடாது, ஆனால் நீங்கள் உறுப்பினர் சேர்க்கை நடத்திக்கோங்க, ஆனால் ஓடிபிக்கு தடைன்னு சொல்லி ஒரு தீர்ப்பளிச்சிருக்காங்க. தேர்தல் பிரச்சாரம் துவங்குவதற்கு எட்டு மாதம் இருப்பதற்கு முன்னாடியே அரசியல் கட்சிகள் ரேலி, கேம்பெயின், ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் முற்றிலும் மாறுபடுது. கல்லிறக்கும் போராட்டம் நடத்துகிற போது கிண்டல் பண்ணாங்க, மாடுகளின் மாநாடு போடும்போது வந்து வயிற்றுச்சலை கொட்டினாங்க, அடுத்து மரங்களின் மாநாடு, அடுத்து தண்ணீர், தண்ணீரின் கண்ணீர் அப்படின்னு சொல்லி தண்ணீர் மாநாடு, அப்புறம் மலைகளை காப்போம்னு மலைகள் மாநாடு, அப்புறம் வந்து மீனவருடைய உரிமைக்காக மீனவர் மாநாடு அப்படின்னு இதுவரைக்கும் இந்திய அரசியலை யாரும் தொடாத மக்கள் பிரச்சனை கையில் எடுத்து எனக்கு வந்து இஷ்யூ தான் எனக்கு பாலிடிக்ஸு, எனக்கு பிரச்சனை தான் அரசியல், பிரச்சனைக்கான அரசியல், அந்த பிரச்சனை தீர்க்கிற அரசியல், அந்த அதை தீர்வை நோக்கிய அரசியல் தான் என்னுடைய அரசியல் அப்படின்னு சொல்லி இந்த அரசியல் கட்சியிலிருந்து முற்றும் மாறுபடுகிறது நாம் தமிழர் கட்சி. அதனால தான் நாம் தமிழர் கட்சி இந்த தலைப்பு வச்சு கேம்பெயின் போடுறதுல ஏற்கனவே ரெண்டு வருஷமாவே பூமி எங்கள் சாமி, பூமி தாயே, மண் காப்போம் மழை பெறுவோம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி ஓராயிரம் தலைப்புகளில் இவங்க செய்வது போலவே இதுக்கு முன்னோடியாக பல கூட்டங்கள் நடத்தி மக்களுக்கான விழிப்புணர்வு தான் இங்கே தேவை. வந்து ஓட்டுக்கு பணம், ஓட்டுக்கு வாக்கு வாக்குக்கு பணம் வாங்காத, கோற்று கோழி பிரியாணி வாங்காத, அடிமை சிந்தனையில வெற்றி பெறுவர்களுக்கு தான் வாக்கு செலுத்துவோம், வெற்றி பெறுகிற கூட்டணிக்கு தான் வாக்கு செலுத்துவோம், ஆண்ட கட்சி தான் வாக்கு செலுத்துவோம், திராவிட கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துவோம், மெகா கூட்டணிக்கு தான் வாக்கு செலுத்துவோம் அப்படிங்கிற மனநிலையை உடைச்சி மக்களுக்கு யார் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாங்க, யார் வந்தா மலை வளம் காக்கப்படும், யார் வந்தா இயற்கை வளம் காக்கப்படும், யார் வந்தா உயிர்நெய் அரசியல் பேசப்படும் அப்படிங்கிற அரசியல் அறிவை நாம் தமிழர் கட்சி விதைக்குது. ஆனால் இந்த தேர்தல் களம் உண்மையிலேயே மிகப்பெரிய சுவாரஸ்யமாக மாறி இருக்கிறது. கேம்பெயின் தொடங்க, நீதிமன்றம் தடை விதிக்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட கேம்பெயின், ஒரு பக்கம் அண்ணன் சீமானுடைய மரங்கள் தண்ணீர் மாநாடு, இன்னொரு பக்கம் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி விஜய் அவர்களுடைய ரெண்டாவது மாநாடு அப்படின்னு தமிழ்நாடு அரசியல் களம் பரபரக்க ஆரம்பித்திருக்கிறது, சுவாரஸ்யமாக மாறி இருக்கிறது.
saattai எடுத்து நாட்டை திருத்து.